श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. பிரபாவ பத்ததி ஸ்லோகம் 61. यदध्वरभुजां शिरः पदयुगं च रङ्गेशितुः दृढं घटयितुं क्षमं भवति शेषशेषित्वतः शिरस्त्रमिदमस्तु मे दुरितसिन्धुमुष्टिन्दयं कदत्वविहति क्षमं किमपि तत्पदत्रद्वयम्. பதபதார்த்தம். யத் யாதொரு பாதுகையின் இரட்டையானது அத்வரபுஜாம் தேவதைகளுடைய ஷிரஹா தலையையும் ரங்கேஷிதுஹு ஸ்ரீ ரங்கநாதனுடைய பதயுகம் ச இரண்டு திருவடிகளையும் சேஷசேஷித்வதா பெருமைப்படுத்துகிறது பெருமையடைகிறது என்ற உறவினால் திருடம் கெட்டியாக கடயித்தும் சேர்க்கின்றதற்கு க்ஷமம் தகுந்ததாக பவதி ஆகின்றதோ துரிதா சிந்து பாபமாகிற சமுத்திரத்தை முஷ்டிந்தயம் ஒரு பிடியில் அடக்குகின்றதாயும் கதத்வ கெட்ட வழியினுடைய விஹதி போக்கடிப்பதற்கு க்ஷமம் தகுந்ததாயும் கிமபி இன்னதென்று சொல்ல முடியாத பெருமையுள்ளதாயும் இருக்கின்ற தத்து அந்த பதத்ரத்வயம் திருவடியை காப்பாற்றுகின்ற இரண்டு பாதுகையானது மே எனக்கு சிரஸ்திரம் இதம் தலைப்பாவாக அஸ்து இருக்க வேண்டும் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த ஸ்லோகத்தில் சேஷசேஷி பந்தத்தை பற்றி கூறும் ஸ்லோகமாக இது அமைஞ்சிருக்கு. சேஷி அப்படின்னா எஜமானன், சேஷன் அப்படின்னா அந்த எஜமானனுக்கு கைங்கரியம் செய்பவன். அதனால தான் நம்ம ஆதிசேஷன் அப்படின்னு சொல்கிறோம், சேஷர்களில் பிரதானமானவர்ன்றது. ஆக சேஷின்ற பாவம் வந்து பெருமாளையும் சேஷன் அப்படின்றது பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறவாளையும் குறிக்கிற வார்த்தை. இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் சேஷி அப்படின்னா பெருமை அடைகின்றவன், சேஷன் அப்படின்னா பெருமைப்படுத்துகின்றவன் அப்படின்னு ஒரு அர்த்தமும் உண்டுன்னு நம்மாண்டவன் வியாக்கியானம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, இப்பேற்பட்ட சேஷியான பெருமாள், அதாவது எஜமானனான பெருமாள், தேவர்கள் வந்து பெருமாளோட திருவடியை சேவிக்கிறார். அப்படி சேவிக்கிறதுனால பெருமாள் வந்து பெருமை அடைகிறான். அதாவது பெருமாளோட திருவடியானது சந்தோஷப்படுகிறது. அதனால் அந்த தேவர்கள் வந்து சேவிக்கிறதுனால அவளோட பாபங்கள் போக்கடிக்கப்படுகிறது.
இந்த இனிமே வரப்போகிற பாவமும் சேராத அளவுக்கு தடுத்துறது. அதாவது செஞ்ச பாவமும் போயிடுறது, இனிமே பாபங்கள் செய்ய விடாமலும் தடுக்கிறது அப்படின்னு சாய்க்கிறார். அப்பேற்பட்ட அந்த பாதுகைகள், அதாவது தேவர்களோட தலையில் அந்த பாதுகைகள் படுறதுனால இது வரைக்கும் அவள் பண்ண பாபமும் போகிறது, இனிமே பாபங்கள் செய்ய விடாமலும் தடுக்கிறது. அப்பேற்பட்ட அந்த பாதுகை என்னோட தலையிலையும் தலைப்பாகையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். அதாவது என்னோட தலையில் தலைப்பாவாக இருந்ததுன்னா என்னுடைய நான் முன்னாடி செஞ்ச பாபங்களும் போய்டுறது, இனிமே பாபங்களும் செய்யாமல் என்னை தடுத்துடுறது. அதனால அப்பேற்பட்ட பெருமையுள்ள, இங்கே அவர் சொல்கிற வார்த்தை என்னன்னா கிமபி, இன்னதென்று சொல்ல முடியாத பெருமையுள்ள, அதாவது இவ்வளோதான் அப்படின்னு டிஃபைன் பண்ண முடியாத அளவுக்கு பெருமையுள்ள அந்த பாதுகையானவள் என்னோட தலையிலையும் இருந்து என் பாபங்களையும் போக்கி இனிமே நான் பாபங்கள் செய்யாத அளவுக்கு என்னை தடுக்கணும், பாபங்கள் செய்யாமல் காப்பாற்றணும் அப்படிங்கிற. இதில் வந்து இங்கே இந்த ஒரு பதம் என்னென்னா அத்வர புஜாம் அப்படின்றது. அதாவது அத்வர புஜாம்ங்கிறதுக்கு தேவதைகளுடைய அப்படின்னு நம்மாண்டவன் வியாக்கியானம். இந்த எக்ஸாக்ட் வார்த்தை, இந்த பதத்துக்கு என்ன மீனிங் அப்படின்னா யாகத்தில் உண்பவர்கள் அப்படின்னு உத்தமூர் சுவாமி எடுத்திருக்க. யாகத்தில் அந்த ஹவிச உண்பவர்கள் அவ யாருன்னா தேவர்கள் தான். அதனால தான் இங்கே அத்வர புஜாம நேர தேவதைகள் அப்படின்னு நம்மாண்டவன் சாதிச்சுட்டு, அதாவது யாகத்தில் உண்பவர்கள் யாருன்னா தேவர்கள், அந்த பதம் தான் இங்கே போட்டிருக்கார் அத்வர புஜாம்னு. ஏன் தேவர்களை சொல்கிற வார்த்தையாக அத்வர புஜாம போட்டிருக்காருன்னு கொஞ்சம் நம்ம பார்த்தோம்னா, இந்த தேவர்கள் வந்து சேவிக்கிறா, அவளோட பண்ண பாபங்கள் போக்கடிக்கப்படுறது, அதுக்கப்புறம் பண்ணாமல் தடுக்கப்படுறது அப்படிங்கிறதுக்கு அத்வர புஜான்ற பதத்தை ஏன் போட்டிருக்கார் அப்படின்னா, இந்த கோவர்தனகிரி அந்த கோவிந்த பட்டாபிஷேகம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அந்த கதை, கோவர்தனகிரி கொடையா பெருமாள் தூக்கினார்ன்றது. அந்த இடத்துல அதாவது அந்த கதை எப்படின்னா, இந்திரன் வந்து மூணு லோகத்துக்கும் தானே அதிபதி அப்படின்னு ரொம்ப திமிராயிடுறது, அவருக்கு கர்வம் வந்துடுறது இந்திரனுக்கு. அந்த கர்வத்தை அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் என்ன சொல்கிறார், நம்ம இனிமேல் வந்து அந்த பசுக்களுக்கும் அந்தணர்களுக்கும் இந்த மலைக்கும் தான் நம்ம இனிமேல் பூஜை பண்ணணும் அப்படின்னு பெருமாள் சாய்ச்சிடுறார். அதனால இந்த மனிதர்கள் வந்து இந்த வேள்வியில் எதை ஹவிஸாக கொடுக்குறாளோ அதை தான் உண்டு வாழறா தேவர்கள்ங்கிறத இந்திரனுக்கு புரிய வைக்கணும், அவனோட கர்வத்தை அடக்கணும் அப்படிங்கிறது உத்தேசிச்சு தான் பெருமாள் இந்த மாதிரி பண்ணார். இது பாகவதத்தில் வரும்போது அதுக்கு ஒரு ஸ்லோகத்தில் பாகவதத்தில் சாதிச்சிருப்பார், மத்தோ சதாம் மானபங்கஹா பிரசமாயோப கல்பத்தே. மானபங்கஹா அதாவது அவனோட கர்வத்தை அடக்கணும், அவனோட அந்த நான் தான் சேஷி அப்படின்னு நினச்சின்னு இருக்கான் இந்திரன், தான் தான் சேஷின்னு நினச்சின்னு இருக்கான். அந்த கர்வத்தை அவனுக்கு அடக்கணும், அவன் சேஷி இல்லை, அவன் வெறும் சேஷன்தான், நான் தான் சேஷின்றதை அவனுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு பெருமாள் நினச்சதுனால நடந்த பட்டாபிஷேகம் அது கோவிந்த பட்டாபிஷேகம்ன்றது. அப்போது இந்த மாதிரி பெருமாள் 7 நாள் குடையாக பிடிச்சுன்ட்டார். அப்புறம் உன்னோட கர்வபங்கம் தீர்ந்து உன் பெருமாளை வந்து சேவிக்கிறான். இந்திரன் வந்து பெருமாளை கடைசியாக வந்து சேவிக்கும்போது அந்த பாகவதத்தில் இருக்கிற ஸ்லோகம் என்னென்னா, பஸ்பர்ஷ பாதையோ ரேணம் கிரீடே நார்க வர்ச்சசா. பாதையோ ரேணம், பெருமாளோட திருவடியில் அவன் தலையை பதிச்சு கிரீடே நார்க வர்ச்சசா, அவன் தலையை பதிச்சு அவன் மன்னிப்பு கேட்குறான். அப்போ வந்து அவனோட கர்வமானது தீர்றது. ஆக பெருமாள் என்ன அந்த இடத்துல அவனுக்கு புரிய வச்சாருன்னா, நீ எந்த காலத்துலேயும் சேஷி இல்லை, நீ சேஷன்தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த மனிதர்கள் வேள்வியில் கொடுக்குற ஹவிஸை சாப்பிட்டுண்டு இருக்கிறவன், அவள் வேள்வி நடத்தி உனக்கு கொடுத்தாதான் உனக்கு உணவே, அப்பேற்பட்டவன் நீ. ஆனால் நீ வந்து நான் தான் சேஷி அப்படின்னு நீ நினச்சுன்ட்ட, அந்த கர்வம் உனக்கு தீரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த கோவர்தன மலையை அந்த பட்டாபிஷேகம் நடக்க வேண்டியதாக போயிடுத்து அப்படின்னு பெருமாள் அந்த இடத்துல சாய்க்கிறார். ஆக இந்த ஸ்லோகத்தில் வந்து தேவர்கள் சேவிக்கிறதுனால அவ பண்ண பாபங்கள் அத்தனையும் போயிட்டு திருப்பி ஃபர்தர் மோர் பண்ணாதபடிக்கு அந்த பாதுகையானவள் தடுக்கிறா. அப்பேற்பட்ட பாதுகை என்னையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற. ஆக இதுக்கு அவர் பயன்படுத்தின வார்த்தை என்னன்னா அத்வர புஜாம், ஹவிசை உண்பவர்கள் அப்படிங்கிறது தான். அதுக்கு அந்த ஒரு வார்த்தைக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கோவிந்த பட்டாபிஷேகம் இருக்குது. ஆக பேர்பட்ட அந்த கடைசியில் அவன் வந்து பெருமாளோட திருவடியில தான் வந்து விழுறான், பாதையோரேனம் அப்படின்னு. ஆக அந்த திருவடி தான் அந்த கர்வத்தை அடக்கி பெருமாள் வந்து மலையை தூக்கி பிடிச்சிண்டார் அப்படின்னா கை பலம் இல்லை, அது கால் பலம். இன்னொருத்த நம்ம கையால் அவ்வளோ வெயிட்டு தாங்கணும்னா அதுக்கு கால் பலமாக இருந்தால் தான் கை அவ்வளோ பலத்தை தாங்க முடியும். ஆக திருவடியானது அந்த கர்வத்தை அடக்கி அவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்தது அப்படிங்கிறதுனால அப்பேற்பட்ட திருவடி என்னுடைய பாபங்களையும் போக்கி அந்த வரப்போகிற பாபங்களையும் சேர விடாதபடிக்கு என்னை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த பாதுகையோட சம்பந்தம் இருக்கக்கூடிய பாதுக தேவியை சுவாமி வந்து இந்த பாதத்தோட சம்பந்தம் இருக்கக்கூடிய பாதுக தேவியை சுவாமி இங்கே வந்து சேவிக்கிறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.